தேடுதல். இஸ்திகாஸா என்பது சாமானிய மக்கள் உட்பட அனைவருக்கும் பொதுவானதா, அல்லது அது தொடர்பா இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற உயர்நிலை மட்டத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் ஆகுமானதா?
இது பொதுவான ஒண்ணுதான். மார்க்கத்தில் சட்டம் கூடுமா கூடாதாங்கிறது பாமரர்களுக்கு ஒரு சட்டம், ஆலிம்களுக்கு ஒரு சட்டம் அப்படிலாம் கிடையாதுங்க. சட்டம் கூடுண்டா எல்லாருக்கும் தான் கூடும், கூடாண்டா எல்லாருக்கும் தான் கூடாது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, ஆலிம்களாக இருக்கிறீங்க, வலிமார்களை வலிமார்கள்னு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி கேட்குறீங்க, சிறுக்கு வராது. ஆனால் பாமர்கள் அப்படி இல்லையில, தெரியாமல் கேட்டால் அவங்க சிறுக்கு செய்யக்கூடிய ஆபத்து இருக்கிறது அல்லவா அப்படின்னு சில பேர் நமக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்களே தவிர, நான் சொல்கிறது அந்த பாமர்கள் விளங்கலைன்னா விளக்கத்தை கொடுங்கங்க. அதுக்காக மார்க்கத்தில் ஹலாலுங்கிறத ஏன் ஹராம்ங்கிறீங்க? நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. சரி, நான் கேட்குறேன், இதை அல்லாஹ் தான் செய்யலாங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றதில்லை வழிமார்கிட்ட கேட்கும் போதுங்கிறீங்களே, அந்த எண்ணம் வழிமார்கள்ட்ட கேட்கும் போது மட்டும்தான் வரணுமா? அல்லாஹ் தான் செய்கிறான், இவங்க மூலமாக தான் செய்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேட்டால் தப்பு இல்லை. பாமரர்களுக்கு அந்த எண்ணம் வரவா செய்யுது அப்படின்னு கேட்குறீங்களே, இந்த எண்ணம் இங்கே மட்டும்தான் வரணுமா? உலகத்தில் நடைபெறுகிற எல்லா நிகழ்வுகளுக்கும் வேணுமா? அப்போ ஒரு பாமரர் டாக்டர்கிட்ட போகிறாரு, டாக்டர் எங்கள் வயிற்று வலியாக இருக்குது தேவலையாக்குங்கிறாரு. அவருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்களா? அவருக்கு அல்லாஹ் தான் சிபா கொடுக்குறான், டாக்டர் காரணமாக தான் இருக்கிறாரு, அதை மனசில் கொண்டு வந்துக்கிட்டு டாக்டர்கிட்ட தேவலையாக்குங்க டாக்டர் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிக் கொடுத்தீங்களா நீங்கள் பாமரர்களுக்கு? உம்மாட்ட சோறு கேட்குறாரு ஒரு ஆள், அல்லா தான் ரிசுக்கு கொடுக்குறான், உம்மா சோறு தாங்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் எனக்கு அல்லா தான் ரிசுக்கு தரலாம், உம்மா மூலமாக தரலாம், அதனால தான் நான் உம்மாட்ட கேட்குறேன் என்று நினைத்து கொண்டு கேளு என்று பாமருக்கு சொல்லிக் கொடுத்தீங்களா? நீங்கள் எல்லா வகையிலும் அப்படி சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் தான் செய்கிறான், இவங்கெல்லாம் காரணமாக தான் இருக்கிறாங்க என்கின்ற பாடத்தை போதிங்க பாமரர்களுக்கு. அவங்களோட லைஃபே அப்போ தௌஹீதா மாறிடும். அல்லாஹ் தான் செய்யலாம், இவங்கெல்லாம் காரணம். அதை விட்டுவிட்டு வலிமார்கள் கேட்கும்போது மட்டும்தான் அந்த எண்ணத்தை கொண்டு வரணும்னு சொன்னால் அப்போ மற்றவங்கெல்லாம் அவங்களாவே செய்கிறாங்களா? டாக்டர் அவரே சிபா கொடுக்குறாரா? உம்மா அவங்களே சாப்பாடு தர்றாங்களா? இல்லையங்க. குர்ஆனை கற்றுத்தர்றது ஆசிரியரே கற்றுத்தர்றாரா? இல்லை. குர்ஆனை ஓதி கொடுக்கறது கூட அல்லாஹ் தான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அப்படிதான் ஆசிரியர் காரணமாக இருக்கிறாரு. நீங்க ஆசிரியருக்கு முன்னால போய் உட்கார்ந்தா என்ன நினைக்கணும்? அல்லாஹ் தான் எனக்கு குர்ஆன் கற்றுத்தரலாம், ஆசிரியர் காரணம். அந்த எண்ணத்தில் ஆசிரியர்கிட்ட போய் ஓதித்தாங்கன்னு கேளுங்க. இப்படி ஒவ்வொன்றையும் அல்லாஹ் செய்யலாம், இவ காரணங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. இதைத்தான் ஆன்மீகவாதிகள் அந்த தசவு பிள்ளையெல்லாம் போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பொதுவாக இதை போதிட்டீங்களாக்கா எல்லா கட்டங்களும் அந்த எண்ணம் வந்துடும். வழிமாட்டை கேட்கும் போது அந்த எண்ணம் வந்துடும் அல்லவா? நீங்க இப்படி சொன்னா வழிமாட்டை கேட்கும் போது தான் அந்த எண்ணம் வரணும்னு சொன்னா மற்ற நேரங்கள் இந்த வண்ணம் வர தேவையில்லை இல்லைங்க அவங்கெல்லாம் நினைப்பாங்க. அதனால இது பொது சட்டம் தான், எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க. வழிமார்கள் விஷயத்தை மட்டுமல்ல, உலகத்தை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் செய்யலாம் இவங்க மூலமாக. அதை போதிங்க. தௌஹீத் இதை இந்த போதிக்கத்தான், இந்த தௌஹீதை போதிக்கத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்தாங்க.